Hi friends, welcome to RS All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் மொச்சக்கொட்டை தாளிப்பு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஹெல்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பயிறு வகைகள்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இது மாதிரி தாளிப்பாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்துக்குமே வீக்லி 1 or 2 times இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு மொச்சக்கொட்டையை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்சுக்கலாம். மொச்சக்கொட்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம். மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். மொச்சக்கொட்டையை தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். நம்ம இன்னைக்கு மசாலா ஆட் பண்ணிக்கிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் மசாலா எதுவும் ஆட் பண்ணல, மிளகா காரம் மட்டும்தான் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்ச மொச்சக்கொட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கிறோம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மொச்சக்கொட்டையோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவோட சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஹெல்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. மசாலாவோட சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேங்காயை பூ பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் ஆட் பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த ஸ்டேஜ்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மொச்சக்கொட்டை தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.